அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் Tamil Arivu eighty six channel வரவேற்கிறது. இப்போ நம்ம ரெண்டாயிரம் வருஷமா நம்ம பின்தங்கியே இருக்கிறோம். எதில் பின்தங்கி இருக்கிறோம்னாக்கா ஜாதியாலையும் நம்முடைய கலாச்சாரத்திலயும் இல்லை. நம்ம எதில் பின்தங்கி இருக்கிறோம்? நம்ம நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்ம அதிகமா பின்தங்கி இருக்கிறது வந்து சாதியால் மட்டும்தான். அந்த சாதியை உருவாக்குனது யாரு? எனக்கு அந்த கேள்வி எழுந்துனே இருக்குது. அந்த சாதியை உருவாக்குனது யாரு? தீண்டாமையை உருவாக்குனது யாரு? அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாதி இருந்துச்சா? அந்த கேள்வி இருக்கு. அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாதின்றதே ஒண்ணு இல்லை, சரிங்களா? அப்ப சாதின்றது எங்க நம்மளுக்கு புகுத்துறாங்க உள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சாதின்றது ஆரியர்கள் உள்ள வரும்போதுதான் அந்த சாதின்ற ஒரு வார்த்தையவே நம்ம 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 கிட்ட ஏற்படுத்துறாங்க. அப்போ அந்த சாதி அப்ப ஏற்படுத்துறது யாரு? அப்போ ஆரியர்கள். அப்ப தெளிவா தெரியுது. அப்போ ஆரியர்கள் தான் சாதியை வந்து கட்டமைச்சுக்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்ப சாதி வந்து அவங்க தான் ஏற்படுத்திக்கிறாங்க, கட்டமைச்சுக்கிறாங்க. சரி, ரைட்டு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்மள வந்து ஆண்டுங்கிறது யாரு? இப்ப எல் எந்த ஒரு துறையை எடுத்துக்கோங்க, எந்த ஒரு துறை எடுத்தாலுமே கீழ் மட்டத்தில் இருக்கிறது மட்டுமே தான் ஐயர்கள், அதாவது பிராமணர்கள் அல்லாதவர்கள் கீழ் மட்டத்துல. ஏன்னா அவங்க வந்து கோரிக்கை வைக்கிற இடத்துல தான் அவங்க இருக்கணும். கோரிக்கை நிறைய நிறைவேற்றுற இடத்துல தான் அவங்க இருக்கணும். அவங்களுடைய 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 அஜெண்டா என்னன்னா, எந்த மக்களானா இருக்கட்டும், அவன் கண் பார்வைக்கு எல்லாருமே ஸ்தோத்திரர்கள் தான். எவனுமே வந்து பிராமணர்கள் கிடையாது. பிரா பிராம ஃபர்ஸ்ட் பிரம்மன்னா என்ன? பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன். யாருக்கு இப்போ பிரம்மம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? பிரம்மன்றது ஐயர்களுக்கே தெரியாதுங்க. ஐயர்களுக்கே பிராமணன்னா யாருன்னு தெரியாதுங்க. பிரம்மன்னா என்னன்னு தெரியுங்க தெரியாதுங்க. ஒரு பர்சன்ட்ல ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் தான் தெரியும். அவன் வந்து படிச்சு வச்சுருப்பான் பிரம்மன்னா என்ன, அது எப்படின்றது. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு முழுசா தெரியாது. ஆனா பிரம்மம் அப்படின்னாக்கா நான் தெளிவா ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன். பிரம்மத்தை பத்தி ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்க முடியும் என்னால. அப்ப நான் ஒரு பிராமணன். பிரம்மத்தை எவன் தெளிவா உணர்றானோ அவன் தான் பிராமணன். பிரம்மத்தை வந்து தெரிஞ்சுக்காதவன் அவன் பிராமணன் கிடையாது. பிரம்மத்தை தெரிஞ்சுக்காதவன் அவன் பிராமணன் கிடையாது. அப்போ பிராமணர்கள்லயே வந்து பிரம்மத்தை பத்தி தெரியாதவன் நிறைய பேர் வாழ்ந்தாங்கிறான். அப்ப அவன் பிராமணனா? அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு அவனுக்கு எதுவும் தெரியாது. நான் சொல்லுவேன் பிரம்மம் அப்படின்னா என்னன்றது நான் தெளிவா சொல்ல முடியும், சொல்லவும் தெரியும் எனக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாயிரம் வருஷமா என்னென்னவோ ஒரு கட்டுக்கதையை சொல்லி எதை எதையோ பேசி என் மக்களை திசை திருப்பி எங்க அண்ணன் தம்பிக்குள்ளவே சண்டை விட்டு நீ அந்த ஜாதி நான் இந்த ஜாதின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் தம்பிக்குள்ளவே சண்டை விட்டு குளிர் காஞ்சி பிரிச்சு இப்போ அவங்க வந்து குளிர் காயிறாங்க. அது வந்து அவங்களுடைய இயல்பு. ஆயருடைய இயல்பு என்னன்னா யாரும் ஒற்றுமையா இருந்துடக்கூடாதுன்றது அவங்களுடைய இயல்பு. அது இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி இல்ல. நம்ம அண்ணன் தம்பி நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எங்க ஏன் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு ஏன் தெரியல? நம்ம நம்ம அண்ணன் தம்பி நம்ம அடிக்கலாமா, நம்மளே அடிச்சுக்கலாமா, இல்ல நம்மளே சண்டை போட்டுக்கலாமா? ஆஹ் நம்ம எல்லாம் ஒற்றுமையா நின்னோம்னாக்கா அவங்க இதை பத்தி யோசிக்க மாட்டாங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஆஹ் ஐயருங்கெல்லாம் வந்து கூர்மையான அறிவு படைத்தவங்க பிராமணர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க கூர்மையாக்குறாங்களோ இல்ல மொக்கையாக்குறாங்களோ நமக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு மக்களுமே பிரம்மத்தை எல்லாருமே தெளிவா சொல்லுவாங்க. அவங்க எஸ்சியா இருக்கட்டும், ஓசியா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், ஐயரோட எக்ஸ்ட்ராவே சொல்லுவாங்க. அப்போ அவங்க எல்லாம் பிராமணர்களா? அப்போ பிராமணர்கள்னா யாருன்னா பிரம்மத்தை தெளிவா ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்க தான் பிராமணர்கள். அவங்க தான் பிராமணர். வேற பிராமணர்கள் சும்மா இந்த பிராமணர் வேஷம் போட்டுக்கின்னு நான் மந்திரம் ஓதுறேன், இது சமஸ்கிருதம் வந்து எங்களுக்கு இந்த எங்களுக்கு ஆஹ் கடல் பாஷை, இந்த இவர் சொன்னார் பாரதியார் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, கடல் பாஷை உலகத்திலேயே வந்து உயர்ந்த பாஷை வந்து சமஸ்கிருத பாஷைன்னு தெய்வ பாஷைன்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நானு என் உயிருக்கு மேல நேசிச்ச ஒரு பாரதியார் அவருடைய ஹிஸ்டரி படிக்கும்போது தான் தெரியுது அவர் எதுக்குமே சரியில்லை, அது எதுக்கு சரி வரல அப்படின்றது அவர் ஹிஸ்டரியை படிக்கும்போது தான் தெரியுது. அப்போ நமக்காக உண்மையா உழைச்சவங்க யாருமே இல்லைன்னு புரியுது. அப்போ நமக்காக உழைச்சவங்க யாரான்னு நம்ம அப்படியே கொஞ்சம் இந்த யூடியூப்ல, இந்த இந்த நெட்ல, இந்த புக்ஸுங்க, இந்த லைப்ரரி எல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்க்கும்போது நமக்காக யார் தாண்டா உழைச்சிக்கிறாங்க அப்படின்னு போயிட்டு பார்த்தா, அப்போ எங்க தாத்தா கிழவன் யாரு, எங்க தந்தை பெரியாரு, எங்களுக்காக முழுக்க முழுக்க உழைச்சிருக்காரு மனுஷன். ஆஹ் அப்படியே இன்னும் கொஞ்சம் ரெட்டைமலை சீனிவாசர், அயோத்திதாஸ் பண்டிதர், ஆஹ் அம்பேத்கர், இப்போ இப்போ இப்ப லேட்டஸ்டா இப்ப லேட்டஸ்டா வாழ்ற அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ரெட்டைமலை சீனிவாசம் அயோத்திதாச பண்டிதரும் சேர்த்து ஒரே ஒரு உருவமா இப்போ ஒருத்தர் வாழ்ந்துறாரு. அவர் யாருன்னா அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன். இந்த எல்லா உருவத்தையும் சேர்த்து ஒரு உருவமா இப்ப இருக்குது.
அப்படி நம்ம அரசியல் பண்ணணும்னாக்கா அரசியல் எங்க பண்ணணுமோ அங்கதான் அரசியல் பண்ணணும். சரிங்களா? எல்லாருமே அரசியல் பண்ணுங்க. எங்க அண்ணன் என்ன சொல்றாரு, திருமாவளவன் சொல்றாரு, எனக்கு தொண்டர்கள் தேவையே இல்லைன்ற, எனக்கு தேவை தலைவர்கள்ன்றாரு. எவனுக்கா தில்லுக்குதா சொல்றதுக்கு? இல்லை தைரியம் இருக்குதா? என்ன சொல்றாரு எங்க அண்ணன்? எல்லாருக்கும் எல்லா வாடா என் வேலை செய்யி, என் வீட்டுல போஸ்டர் ஓட்டு, என் வீட்டுல இந்த வேலை வேலை செய்யின்னு சொல்றாங்க. எங்க அண்ணன் அது கூப்பிடல, எல்லாருமே தலைவரா, எனக்கு தேவை வந்து தொண்டர்கள் தேவையில்லை, எனக்கு தலைவர்கள் தான் வேணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ நம்ம கூர்ந்து யோசிக்கணும். அப்போ நம்ம அதே மாதிரி தான் தந்தை பெரியார் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றது உனக்கு பிடிக்கல, உன் அறிவுக்கு எட்டலைன்னாக்கா அதை அதை விட்டுரு, வேணாம், நீ யோசி, அப்ப என்ன பண்ணலாம்னு யோசி, என் பின்னாடி வராத அப்படின்றாரு. என்ன காரணம்னா, டே முட்டா பயல, நான் சொல்றதெல்லாம் மொத்தம் மண்டையில வாங்கிக்காரா, நான் சொல்றது சரியா இருந்தா ஏத்துக்கோ, தப்பா இருந்தா விட்டுறா, வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே தான் எங்க அண்ணன் சொல்றாரு, நான் பண்ற அரசியல் வந்து பிடிச்சிருக்குதா என் பின்னாடி வான்றாரு. அப்ப என்ன விஷயம்? அப்போ கொள்கை கரெக்டா இருக்குது, அந்த கொள்கைக்காக தான் வாழ்றாரு எங்க அண்ணன் திருமா. சரியா? இந்த மாதிரி எத்தனை பேர் இருந்துட முடியும்? நான் எல்லாரையும் சொல்லல, இந்த மாதிரி எத்தனை பேர் இருந்துட முடியும்? முடியாது இல்ல. அப்போ நம்ம சூஸ் பண்ணணும். என்ன சூஸ் பண்ணணும்னா, நமக்கு உண்டான தலைவர் யாரு? அப்போ நம்ம ஜாதி விட்டுருங்க, நம்ம மக்கள் மக்களுக்கு உண்டான தலைவர் யாரு? மக்களுக்கு உண்டான தலைவர் யாரு? இப்ப தலைவர் யாரு? அப்போ மக்களுக்காக உண்மையா போராடுறது யாரு? அது பிசி ஆகட்டும், எம்பிசி ஆகட்டும், ஓசி ஆகட்டும், இல்ல எஸ்சி ஆகட்டும், இல்ல எஸ்டி ஆகட்டும், இல்ல எஸ்சி ஏ ஆகட்டும், யாருன்னா ஆகட்டும், நமக்காக குரல் கொடுக்கறது ஆள் யாரு? உண்மையா குரல் கொடுக்கணும், அது யாரு அப்படின்னு தேடுங்க. மக்களை தேடுங்க. இந்த வீடியோ பாருங்க, பார்த்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு பொது அறிவு வரட்டும். நீங்க அரசியல் பண்ணுங்க, நீங்க அரசியல் பண்ணுங்க. அரசியல் பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னீங்க? சட்டமே என்ன சொல்லுது? எல்லாருக்கும் எல்லா அதிகாரமும் இருக்குது. அப்ப எல்லாருக்கும் எல்லா அதிகாரம் இருக்கும்போது நீங்க அரசியல் பண்ணுங்க, நம்மள யார் தடுக்கிறது அரசியல் பண்றதாக? அதனால இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையே இல்லை. நீங்க அரசியல் பண்ணுங்க, நமக்கு யார் தலைவரா வரணும் அப்படின்றது நீங்க முடிவு பண்ணுங்க. சரிங்களா? நான் சொல்றது உங்களுக்கு சரின்னா சரி பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க நான் சொல்ற விஷயத்த கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்க. இல்லைங்க நீங்க சொன்ன தப்புங்க அப்படின்னு சொல்யூஷன் சொல்லுங்க. அது நம்ம வந்து ரீகால்குலேட் பண்ணலாம். தப்புன்னா தப்பு தான், சரின்னா சரிதான். சரிங்களா? அதனால நம்ம பண்ற அரசியல் வந்து நம்ம மக்கள் எல்லாருக்குமே சரிசமமா போய் சேரணும். அதுக்கு பேர் தான் அரசியல். சரிங்களா? எல் ஏன்னா எல்லாருக்குமே உயிர் இருக்குது, எல்லாருக்குமே பசி இருக்குது, எல்லாருக்குமே வயிறு இருக்குது. அதனால நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயம் எல்லா மக்களுக்கும் எல்லா உயிரினத்துக்கும் போய் சேரணும். அது அந்த அரசியலை வந்து யார் கொடுப்பாங்க இப்போ யார் இருக்கிறாங்க அப்படின்றது நீங்க முடிவு பண்ணுங்க. மக்கள் நம்ம தான் முடிவு பண்ணணும். நானும் உங்கள ஒருத்த நானும் நான் தான் முடிவு பண்ணணும். யார் வரணும், யார் யார் வேணாம், யார் வேணும், நம்ம வீட்டுக்குள்ள யார் வரணும், நம்ம வீட்டுக்கு வெளியே யாரு நம்ம வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். அதனால என் தமிழ் சமூகம், என் அறி அறிவார்ந்த தமிழ் சமூகம், நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, யோசிங்க, அரசியல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அரசியல் பண்ணுங்க. அரசியல் படுத்துதுன்றது என்னன்னா, அரசியல் பண்ணுங்க முதல்ல, அப்பதான் ஒரு தெளிவு வரும். நன்றி, வணக்கம்.